Hey guys, அஸ்ஸலாமு அலைக்கும். இது நம்ம சேனல் 123 Vlogs.
ஆஹா.
இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சிக்கன் மசாலா போண்டா எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு குக்கரில் 200 கிராம் சிக்கன் எடுத்துக்கிறேன். அது கூட ஒரு பிக் சைஸ் பொட்டேட்டோவை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் 1/2 tbsp salt, 1 tbsp மிளகாத்தூள், ஒரு 1/4 tbsp மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் கொஞ்சமாக லைட்டாக ஒரு 50 ml கிட்ட வாட்டர் சேர்த்துக்கிறேன். ஏன்னா வாட்டர் சேர்க்காம இருந்தால் அடி பிடிச்சிரும். அதனால கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கர் மூடி விசில் விட்டுக்கலாம். லோ சிம்மில் 2 விசில் கிட்ட விட்டுக்கிறேன்.
A few minutes later.
அதுக்கப்புறம் அந்த வெந்த சிக்கனை வந்து கையால் சின்ன சின்னதாக பிச்சு எடுத்து வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு பேனில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். அப்புறம் ஒரு பிக் சைஸ் ஆனியனை குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேன். அப்படியே கொஞ்சம் நேரம் அப்படியே லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப ப்ரௌனிஷாக ஆகணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனால் மட்டும் போதும். அந்த அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். அப்புறம் இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ்க்கு வந்ததுக்கப்புறம் 2 பச்சை மிளகாவை குட்டி குட்டியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கிறேன். அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை அதையும் சேர்த்துக்கிறேன். அது எல்லாத்தையும் சேர்த்து லைட்டாக வதக்கிக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். அதோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம உருளைக்கிழங்கையும் சிக்கனையும் சின்ன சின்னதாக பிச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட மல்லித்தூள், 1/2 tbsp garam masala, 1/2 tbsp ஜீரகத்தூள், இது எல்லாத்தையும் போட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். கொஞ்சம் அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு லைட்டாக வாட்டர் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம நிறையா வாட்டர் ஊற்றிட்டோம் அப்படின்னா நம்மளால் ரவுண்டாக பால் மாதிரி பிடிக்க முடியாது. அதனால் லைட்டாக பார்த்து சேர்த்துக்கிறேன்.
அதுக்கப்புறம் ஒரு பவுலில் 1.5 கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கிறேன். அப்புறம் ஒரு 1/2 tbsp கிட்டே காஷ்மீரி சில்லி பவுடர் இருந்தால் நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நார்மல் சில்லி பவுடரே சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு 1/2 tbsp கிட்ட சால்ட் சேர்த்துக்கிறேன். நம்ம சிக்கனில் வேறு சால்ட் போட்டிருக்கறனால பார்த்து சேர்த்துக்கலாம். 1 tbsp அரிசி மாவு. இதெல்லாம் சேர்த்து கையாலேயே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நமக்கு தேவையான பதத்தில் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணி ஆகிட்டாலும் நம்ம வந்து கோட் பண்ணும்போது ஒட்டாது. அதனால் பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற மசாலாவை கையால் ரவுண்டாக குட்டி குட்டியாக பால் மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் பொரிச்சுக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து 1/2 லிட்டர் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற மாவில் நம்ம பால் மாதிரி பிடிச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டு கோட் பண்ணி ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். போட்ட உடனே திருப்பிடாதீங்க, ஒரு 2-3 மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் திருப்பிக்கலாம். போட்ட உடனே திருப்பிட்டா அதில் உள்ள மாவெல்லாம் பிரிஞ்சிரும். அதனால் கொஞ்சம் லேட்டாக நம்ம திருப்பிக்கலாம். இப்போ நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லா வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். இப்போது சூப்பரான சிக்கன் மசாலா போண்டா ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங்.